ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, தலைவர் நிற்கிறாரு. இந்த வண்டிக்கு இவர் தான் ஓனரு. கேப்டன் பிரபாகரன் படத்தில் வந்து இவர் நடிச்சிருப்பார், பார்த்துருக்குறீங்களா? பாருங்க, சொன்னானே பாருங்க, உண்மையை வந்து வெளியே சொல்லாத, எல்லாரும் பார்த்துட்டு என்னை ஆட்டோகிராஃப் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பாருங்க, பார்த்தீங்களா ஆள் பார்த்தீங்களா, இப்படி ஜம்முன்னு இருக்கிறாரு பார்த்தீங்களா, பங்கெல்லாம் விட்டுருக்காரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா ஸ்டைலாக நிற்கிறாரு பாருங்க, பாருங்க வண்டி ஹேண்ட் பார் பிடிச்சி ஸ்டைலாக நிற்கிறாரு பார்த்தீங்களா? இவர் யாருன்னு நீங்கள் வந்து உங்களுக்கே தெரியும். நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணாவே இவர் வந்துடுவார். அவ்வளோ பெரிய ஆள் இவர். படத்துலலாம் நிறையா படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அந்த என்ன படம்னா விட்டு படத்தில், விட்டு படம் வேற 4 செவத்துக்குள்ள நடிக்கிற படத்துல எல்லாமே இவர் நடிச்சிருப்பாரு.
மூடிட்டு அதை கட் பண்ற.
தப்பா எதுவும் நினைக்காதீங்க, இவர் எங்க அண்ணன் தான். சும்மா வீடியோ எடுக்கலாம்னு இருந்தேன் நான், சரிங்களா?
ஏய்.